அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பிறை இருபத்தி ஒன்பது ஒற்றைப்படை இரவுல நிறைய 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 துவா செய்தவளாக உங்களோடு இந்த செய்தியை பகிர்றேன். நம்ம லாஸ்ட் ப்ராஜெக்டா நம்ம எடுத்திருக்கக்கூடிய விஷயம் இந்த ரமலான்ல பத்து குடும்பங்களை தேர்வு செய்து அவங்களை கடன்ல இருந்து மீட்கணும், கடனுக்கு ஆட்படாம பாத்துக்கிறணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் பத்து மாவட்டங்கள்ல. அதற்கான பாதி தொகை வந்து சேர்ந்துருச்சு. அல்ஹம்துலில்லாஹ் ஐந்து குடும்பங்களுக்கு தேவையானதை நம்ம கொடுத்து முடிச்சிட்டோம். அடுத்து ஐந்து குடும்பங்களுக்கான வேலையை நம்ம செய்யணும். நம்ம சேர்ந்துதான் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு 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 அசைக்க முடியாத நம்பிக்கை. வல்ல ரஹ்மான் உங்களுடைய உள்ளத்தை விசாலப்படுத்துவானாக. அந்த ஐந்து குடும்பங்களை வட்டியிலிருந்து மீட்பதற்கான பணியை நீங்கள் நான் இணைந்து செய்ய வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானாக. இந்த காணொளியோடு இணைப்புல இருக்கிற எண்ணுக்கு அவசியம் தொடர்பு கொண்டு நன்மைக்கு முந்திக் கொள்வோராக நாம் இந்த பணியை சேர்ந்து செய்வோம் அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய விஷயத்தை நான் உங்கள்கிட்ட பகிர விரும்புறேன். இந்த அஞ்சு சகோதரிகளும் அனுப்புன வாய்ஸ் நோட் இருக்கு இல்லையா, அதை இறைவன் அறிந்தவனாக இருக்கிறான். இறைவன் அனைத்தையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் அறிந்து கொண்டும் இருக்கிறான் அப்படின்னு அடிக்கடி நான் பகிர்ந்து கொள்வேன். அப்போ இறைவன் அறிந்தவனாக இருக்கான். அதை பொதுத்தளத்துல என்னால வெளியிட முடியாது, வெளியிட நான் விரும்பல. அவ்வளவு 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 ஈமானும் கண்ணீருமான செய்திகள். அப்போ இவங்களுக்கு இப்ப நம்ம உடன் நிற்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய அவசியமும் இருக்குது. தொடர்ந்து ஏழைகளுக்கு பணி செய்து கொண்டிருக்கிறார்கள், ஏழைகளின் மீது இரக்கம் கொண்டிருக்கிறார்கள், ஏழைகளுக்காக பல தியாகங்களை செய்திருக்க இருக்கிறார்கள் அப்படிங்கிற சர்டிபிகேட்டை என்னால கொடுக்க முடியும். அந்த மாதிரி ஆட்களை தான் நம்ம தேர்வு செய்து இந்த ரமலான்ல அவங்களுக்கு உடன் நிற்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் என்னோடு சேர்ந்து இந்த பணியில் நிற்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இருபத்தி ஒன்பது இந்த ஒற்றைப்படை இரவின் துவாக்களோடு கியாமுல்லைலுக்கு கிளம்பி கொண்டிருக்கிற நான் இந்த செய்தியோடு நான் கிளம்புறேன். வல்ல ரஹ்மானிடம் இதை நான் ஒப்படைக்கிறேன். அவன் நிச்சயமாக விசாலப்பட்ட உள்ளங்களை இந்த காணொளியோடு இணைத்து தருவான் என்று நம்புகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.